இன்றைக்கி காலையிலே ஹஸ்பண்டுக்கும் பிள்ளைக்கும் லஞ்ச் சமைக்கலாம்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே வந்தால் சமையலுக்கு தேவையான பொருளாமே காலியாக இருந்ததுங்க. எப்படி நான் மறந்தேனே தெரியல. சம்டைம்ஸ் ஏதாவது காலி ஆகுதுன்னா முந்தின நாளே வாங்கி வச்சிருவேன். இன்றைக்கி என்ன பண்ணியிருந்தேன்னா, ஹஸ்பண்டை எழுப்பி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அரிசி, சர்க்கரை, டீ தூள் இதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வரும்போதே அப்படியே சிக்கனும் சேர்த்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சிக்கனை வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தான் வைக்க போகிறேன். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு, கறிவேப்பிலை பொரிஞ்சதும் பெரிய வெங்காயம் மிக்சி ஜாரில் அரைச்சி சேர்த்துருக்கேன். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கிட்டு அரைச்சி எடுத்து வச்சிருக்க தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இதுக்கு மசாலா பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா 2 ஸ்பூனும், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். இப்போ வாஷ் பண்ணி வச்சிருக்க சிக்கனை சேர்த்துட்டு கிரேவி கொஞ்சம் அதிகமாக வைக்கிறதுனால எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துட்டு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 20 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்தால் சூப்பராக ரெடி ஆயிருங்க. இது சாதத்து கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படியே ஹஸ்பண்டுக்கும் லஞ்ச் பேக் பண்ணிட்டேங்க. அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.